இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, தந்தையாகிய இறைவனும் சுதனாகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்தாவியாகிய தெய்வமும் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கார்மேல் தியானாசிரமத்தினுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களோடு இந்த இறைவார்த்தை நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் யோபுவையும் யோபுவினுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் சூழ்ந்து நின்று காப்பாற்றினார். யோபினுடைய புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை வாசிக்கிற போது, அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காத்தீர் என்று விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் யோபுவை சூழ்ந்து நின்று காப்பாற்றினார். சூழ்ந்து நின்று என்று காப்பாற்றுவது பழைய மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, வேலி கட்டி ஆண்டவர் காத்தார் என்று சொல்லி. வேலி கட்டி காக்கிற ஆண்டவர் காக்கிறார். வேலி என்பது ரெண்டு விதத்தில் இருக்கு. ஒன்று உயிருள்ள வேலி, ரெண்டாவது உயிர் அற்ற வேலி. காங்கிரீட்ல அல்லது கம்பியில இப்படி போடுற வேலிகள் வந்து உயிரில்லாத வேலிகள். நம்ம செடிகளையும் மரங்களையெல்லாம் வைத்து செய்கிற வேலி உயிருள்ள வேலி. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். கடவுள் இந்த வேலி கட்டி சூழ்ந்து நின்று காப்பதற்கு காரணம், ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அதிகமாக நேசிக்கிறார். ஒருவேளை யாரும் என்னை பார்க்கல, என்னை பராமரிக்கல, அன்பு செலுத்துறேன்னு நினைக்கிற உன்னை ஆண்டவர் சொல்லாரு, நான் யோபுவை போல உன்னையும் வேலி கட்டி சூழ்ந்து நின்று காக்கிறேன் என்று சொல்றார். முதல்ல இந்த வேலி என்னவெல்லாம் செய்யுது அப்படின்றத நான்கு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, வேலி முக்கியமான ஒரு காரணம். வேலி நாம் போடுறதுக்கு காரணம் அது எனக்குரியது, என்னுடையதுன்றதுக்காக தான் வேலி போடுறோம். இப்போ ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் என்னுடையவள், என்னுடையவன் என்று சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரையும் உரிமை பாராட்டுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை வாசிக்கிறோம், நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், நாம் கடவுளுடைய மகனாகவோ என்று அழைக்கப்படுகிறோம், கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. அதே போல ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, கடவுளின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை சொல்கிறோம், நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லப்படுது. அப்போ இந்த இறைவார்த்தைகள் எல்லாம் நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற அந்த உரிமை கொண்டாடுகிறோம். உரிமை, ஆண்டவருடைய மகன், ஆண்டவருடைய மகள் என்கிற அந்த உரிமையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அதனாலதான் வேலி என்பது முதல்ல நமக்குரியது என்பதற்கான காரியத்தை குறிக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது, உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூயாவி தங்கும் கோயில் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் உங்களுக்குரியவர் அல்ல, உங்கள் கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உங்கள் உடலால் கடவுளை பெருமைப்படுத்துங்கள் என்று இறைவார்த்தை சொல்றார். அப்ப நம்ம நம்மளுக்குரியவர்கள் அல்ல, கடவுளுக்குரியவர்கள். நம்ம கடவுளுக்குரியவர்களாக இருக்கிற போது கடவுளுக்குரிய காரியங்களிலும் கடவுளுக்குரிய செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த இறைவார்த்தை வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு முடியுள்ள இறைவார்த்தை வாசிக்கிற போது, பழைய வாழ்க்கையை பொறுத்த மட்டிலே நீங்கள் செத்தவர்களாக இருக்கணும். அதான் உரிமை என்பது கடவுளுடைய மகனாக மகளாக நானும் நீயும் வாழுகிற போது, உரிமை சொத்தாக இருக்கிற போது அவருக்குரிய ஒரு வாழ்க்கையை நானும் நீங்களும் வாழணும். அவருக்குரியதை வாழுகிற போது கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை சொல்கிறது, கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கல்ல தூய வாழ்விற்கு அழைத்திருக்கிறார் என்று சொல்லப்படுது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. அப்ப நம்ம கடவுள் நம்மை அழைத்ததற்கு காரணம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு. அப்ப நம்ம கடவுளுக்கு உகந்த மகனாக நான் வாழ்றேனா, கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை நான் வாழ்றேனா என்பதை நம்ம பார்க்கணும். ரெண்டாவதாக, இந்த வேலி என்பதற்கு இன்னொரு காரணம் வேறுபாடை காட்டுறது. அடுத்தவனுடைய லேண்டுக்கும் நம்ம லேண்டுக்கும் ஒரு வேறுபாடை காட்டுவதற்காக தான் இந்த வேலி. வேலி என்பது அடுத்தவனுக்கும் அடுத்தவனுடைய இடத்தையும் நம்ம இடத்தையும் வேறுபடுத்தி காட்டுறது தான் இந்த வேலி. கடவுளுடைய மகனுக்கும் அடுத்தவனுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. அடுத்தவன் இப்படி செய்யறான், அடுத்தவன் லஞ்சம் வாங்குறான், அடுத்தவன் திருடுறான், அடுத்தவன் பொய் சொல்றான், அடுத்தவன் கோபப்படுறான் என்று சொல்லி நானும் நீயும் வாழக்கூடாது. அப்படி வாழ்றதுக்காக ஆண்டவர் உன்னையும் என்னையும் அழைக்கல. ஆண்டவருக்குடைய மகனுக்கும் மகளுக்கும் ஒரு வேறுபாடான வாழ்க்கை வாழணும். அடுத்தவன் லஞ்சம் வாங்குறான், அடுத்தவன் தவறு செய்யறான், அடுத்தவன் இப்படி பேசுறான், அடுத்தவன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று சொல்லி நானும் நீயும் இப்படி இருப்பதற்காக ஆண்டவர் உன்னையும் என்னையும் பெயர் சொல்லி அழைக்கவில்லை. ஆண்டவர் என்னையும் உன்னையும் அழைத்ததற்கு காரணம், நீ வேறுபாடான ஒரு வாழ்க்கை காத்தணும். அடுத்தவனுக்கும் உனக்கும் ஒரு வேறுபாடு இருக்கணும். கத்தோலிக்க கிறிஸ்துவனுக்கும் மற்றவனுக்கும் ஒரு வேறுபாடு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் வேலி கட்டி உன்னையும் என்னையும் பாதுகாக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 எனவேதான் இறைவார்த்தை சொல்லுகிறது, எரேமியாவின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, வேற்றினங்களின் வழியை நீங்கள் கற்றுக்கொள்ளாதீர்கள். அடுத்தவன் வாழ்ற மாதிரி நீ வாழாத. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, உனக்குன்னு ஒரு விசுவாசம் இருக்கிறது, அதிலிருந்து நீ பின்மாறி போகக்கூடாது என்பதை ஆண்டவர் எனக்கும் உனக்கும் சொல்லுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 மூன்றாவதாக நம்ம பார்க்கிறோம், கடவுள் நம்ம ஒவ்வொருத்தரையும் வேலி என்பது எதற்காக என்று பார்த்தோம்னா பாதுகாப்பை கொடுக்குது. ஒரு வேலி என்பது பாதுகாப்பை கொடுக்குது. ஆண்டவர் சொல்றாரு, திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு எட்டு இறைவார்த்தையில், உன்னை போகும்போதும் காப்பேன், வரும்போதும் காப்பேன், இப்பொழுதும் காப்பேன், எப்பொழுதும் காப்பேன் என்று சொல்லி எட்டாவது இறைவார்த்தை சொல்றது, எப்பொழுதும் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப இந்த வேலி என்பது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. ஆண்டவர் உன்னையும் என்னையும் சூழ்ந்து நின்று வேலி அடைத்து காப்பது நம்மை பாதுகாப்பதற்காகத்தான். இப்ப பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிற உனக்கு ஆண்டவர் பாதுகாப்பு கொடுக்கிறார். எத்தனை பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருந்தாலும் கடவுள் கொடுக்கிறது போல ஒரு பாதுகாப்பு இருக்காது. ஒரு முறை ஒரு பொண்ணை கடத்திட்டு போனாங்க. அந்த பொண்ணு ஜெபிக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவர்களை கடத்திட்டு தீயவர்கள் தன்னை கடத்தி கொண்டு போகிற போது இந்த பொண்ணு அருள் நிறைந்த மரியை சொல்ல ஆரம்பிச்சா. அருள் நிறைந்த மரியை சொல்ல ஆரம்பிச்ச உடனே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு போலீஸ்காரங்க அந்த பக்கமா வந்தாங்க. எங்கேயோ போக வேண்டியவங்க திடீர்னு இந்த பொண்ணு போயிட்டு இருக்கிற கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற ஆட்டோ பக்கத்துல அந்த போலீஸ்காரங்க வந்து இந்த பொண்ணுடைய சத்தத்தை கேட்டு அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ இந்த தெய்வம் ஒன்றுதான், கடவுள் ஒருத்தர் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ ஒழிய இந்த உலகத்துல எத்தனை பாதுகாப்பு இருந்தாலும் அது கடவுள் கொடுக்கிற பாதுகாப்புக்கு ஈடு இணையாகாது. நானே இந்த உலகத்தினுடைய பாதுகாப்புக்கு பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் அது பாதுகாப்பை கொடுக்காது. ஒரு முறை அருள் தந்தை அவர்கள், பினோய் அப்படின்ற ஒரு அருள் தந்தை சொன்னார், கேரளாவிலே அவர்கள் எல்லாம் ஒரு திருப்பலியில பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பங்கெடுத்துட்டு இருக்கிற போது திடீர்னு நிலநடுக்கம் வருது. நிலநடுக்கம் வருகிற போது பக்கத்தில் இருக்கிற பில்டிங்லாம் இடிஞ்சு விழுகிற சத்தம் கேட்குது. இந்த அருள் தந்தையோடு இருக்கிற நிறைய டீக்கனாக இருக்கிறவர்கள் எல்லாம் திருப்பலியில பங்கெடுக்கிறார்கள். இந்த டீக்கன்கள் எல்லாம் வெளியே ஓடி வந்துட்டாங்க. வெளியே ஓடி வந்து பார்த்தா நிறைய கட்டடங்கள் எல்லாம் அந்த நிலநடுக்கத்துல ஆடி விழுந்திருக்கு. ஆனால் இவர்கள் இருக்கிற அந்த ஆலயம் ஒண்ணுமே ஆகலை. ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இவங்கெல்லாம் இந்த டீக்கனுங்கள் எல்லாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் உள்ள போய் திருப்பலி முடிச்சு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து இந்த டீக்கனாக இருந்த அருள் தந்தை பினய் அவர்கள் அந்த திருப்பலி நிறைவேற்றிக்கிட்டு கொண்டிருக்கிற அந்த அருள் தந்தை இடத்துல கேட்டாரு, சாமி, நாங்கள்லாம் நிலநடுக்கம் வரும்போது எல்லாரும் வெளியே ஓடி போயிட்டோம், உங்களுக்கு பயம் இல்லையா, நீங்க பூச வச்சுட்டே இருக்கிறீங்களேன்னு சொல்லும்போது அந்த அருள் தந்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், இந்த பலிபீடத்துல கிடைக்காத பாதுகாப்பு நீ வெளியே ஓடி போனாலா கிடைக்க போகுது? இந்த இடத்துல இல்லாத பாதுகாப்பு வேற எந்த இடத்துல இருக்கிறது? இந்த அருள்நாதர் இயேசுனிடத்துல இல்லாத பாதுகாப்பா நீ வெளியே ஓடி போன உனக்கு கிடைக்க போகுது என்று சொன்னபோது அந்த அருள் தந்தை இன்னைக்கு ஒரு வல்லமையான நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு நற்செய்தி அறிவிக்கக்கூடிய குருவானவராய் மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த குருவார் சொன்னார், அன்னைக்கு அந்த குருவானவர் சொன்னதுதான், இந்த பலிபீடத்துல இந்த இயேசுனிடத்துல கிடைக்காத பாதுகாப்பு உலகத்துல வேற எங்க கிடைக்க போகிறது என்று சொன்னார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
எனவேதான் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று மூன்றாவது இறைவார் சொல்ற, வேடரின் கண்ணில் என்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயில் என்றும் ஆண்டவர் உன்னை தப்பு வைப்பார். இப்படி தப்பு வைக்கிற ஒரு தெய்வத்தை, ஒரு பாதுகாப்பை வேற எங்கிருந்து நம்ம பெற முடியாது. கொன்றளிக்கும் கொள்ளை நோய்கள், நம்ம பெரிய கண்ணி வேடர் வைக்கிற கண்ணிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீமை உன் உறைவிடத்தை நெருங்காது என்று சொல்லி வீட்டையும் ஆண்டவர் வேலி கட்டி காக்கிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிற கடவுளாக இருக்கிறார். அடுத்ததான ஒரு காரியம், இந்த வேலி என்பது நம்முடைய இடமோ நம்முடைய சொத்தோ நம்மை விட்டு வேற யாருக்கும் போய்க்கூட போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம வேலி போடுறோம். வேலி போடுவதற்கு மிகப்பெரிய காரணம், நம்மளுடைய இடம், நம்ம சொந்தமா பணம் போட்டு வாங்கின இடம் வேற யாரும் அபகரிச்சிருக்க கூடாது என்பதற்காகத்தான் வேலி கட்டுகிறோம். அவரை விட்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான் வேலி கட்டுகிறோம். புலம்பல் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தையை நம்ம இப்படி வாசிக்கிறோம். நான் தப்பி செல்ல இயலாதவாறு என்னை சு என்னை சுற்றிலும் அவர் மதில் எழுப்பினார், வலுவான தலைகளால் என்னை கட்டினார் என்று விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ வலுவான தலைகளை வைத்து ஆண்டவர் நம்மை கட்டி பாதுகாப்பு நமக்கு கொடுக்கிறார். இந்த வேலி என்பது இறைவன் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு இடம். அது மட்டுமல்ல, அவரை விட்டு நானும் நீங்களும் எங்கேயும் போய்விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் வேலி கட்டுகிறார். அது மட்டுமல்ல, அந்த வேலிக்குள்ளதான் நானும் நீயும் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது என்னுடைய சொத்து, என்னுடைய என்னுடைய மகன், என்னுடைய மகள், இவள் நான் தேர்ந்து கொள்ளப்பட்டவள், இவள் நான் தேர்ந்தெடுத்தேன். பாவ சேற்றிலே, பல பிரச்சனைகளிலே, பல துக்கங்களிலே, பல துயரங்களிலே வாழ்ந்த இவளை நான் பெயர் சொல்லி அழைத்தேன். இவள் எனக்குரியவள், இவள் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்ற ஒரு பெரிய கரிசனை, ஒரு கரிசனை ஆண்டவருக்கு இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் உன்னை வேலி கட்டி அந்த வேலிக்குள்ள ஆண்டவர் உன்னை பாதுகாப்பா வச்சிருக்கார். பாதுகாப்பு இல்லை அல்லது என்னுடைய இதெல்லாம் இழந்துட்டேன்னு நினைக்கிற உனக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னை அந்த பாதுகாப்புக்குள்ளே, அந்த ஆண்டவருடைய சிறகுக்குள்ளாக ஆண்டவர் உன்னை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த வேலி தகர்ந்து போவதற்கு காரணம், ஆண்டவர் உன்னை பாதுகாக்கிறார், உன்னுடைய சொந்த மகனாக நினைக்கிறார், மகளாக வச்சிருக்கிறாரு, சொந்த பிள்ளையாக நினைச்சிருக்கிறாரு. இந்த வேலி எப்ப தெரியுமா தகர்க்கப்படும்? நீ பாவம் செய்யற போது வேலி தகர்க்கப்படும். ஏசாயாவினுடைய புத்தகம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது இறைவா சொல்றது, நானே அதன் வேலியை பிடுங்கி எறிவேன், அது தீக்கரையாகும், அதன் சுவர்கள் அனைத்தையுமே நான் தகர்த்தெரிப்பேன் சொல்றார். எப்போது தகர்க்கப்படுகிறது? ஆண்டவர் கொடுக்கிற பாதுகாப்பும் ஆண்டவர் கொடுக்கிற பராமரிப்பும் எப்போ உன்னை விட்டு போகுதுன்னா, நீ எப்போ அந்த வேலியிலிருந்து வெளியே வரியோ, எப்ப நீ பாவம் செய்றியோ அப்பொழுது பிசாசு அந்த அந்த வேலிக்குள்ளே வருகிறான். உன்னை அவன் பாதுகாக்கில்லாதபடி உன்னை அவன் அலக்களிக்கிறான். நீ நிறைய துன்பங்களுக்கு, வேதனைகளுக்கு, கண்ணீருக்கு உள்ளாகி போறா. யாரோ ஒருத்தர் உன்னை வழி நடத்துறார். அப்ப அந்த பாதுகாப்பு இல்லை, அந்த அரவணைப்பு இல்லாமல் போய்விடுகிறது. எனவே ஆண்டவர் உன்னை வேலி கட்டி காக்கிறார். அந்த அரவணைப்பிற்குள்ளே நீ வரணும். யோபு ஒன்று பத்து சொல்வது போல ஆண்டவர் உன்னை சூழ்ந்து நின்று காக்கிற ஒரு கடவுள். யோபுவையும் யோபுவினுடைய சம்பத்து முழுவதையும் ஆண்டவர் வேலி கட்டி காத்தார். அவனுக்கு கூறியது அனைத்தையும் ஆண்டவர் வேலி கட்டினார். உன்னுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையை எல்லாவற்றிலும் ஆண்டவர் சூழ்ந்து நின்று பாதுகாத்து யோபுக்கு கொடுத்த அந்த ரெண்டு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை உனக்கும் கொடுக்க ஆண்டவர் தயாரா இருக்கிறார். ஒரு நிமிஷம் அனைவரும், நீ எந்த இடத்துல இருந்தாலும், எந்த மூலமுடுக்கில் இருந்து இந்த செய்தி பார்த்து கொண்டிருந்தாலும் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபித்துப்பார். அந்த ஆண்டவர் உனக்கு பாதுகாப்பை கொடுப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை ஒவ்வொரு நாளும் நேசித்து, எங்களை பாதுகாத்து, எங்களுக்கு பராமரிப்பை கொடுத்து, உன் பக்கம் ஆயிரம் விழுந்தாலும் வலப்பக்கம் பத்தாயிரம் விழுந்தாலும் எதுவும் உன்னை தீங்கிழைக்காது என்று சொல்லி பாதுகாக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, தகப்பனை வேலி அடைத்து ஆண்டவரை நீ சூழ்ந்து நின்று யோபுவையும் யோபுவினுடைய அனைத்தையும் நீர் வேலி அடைத்து காத்தது போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீ வேலி கட்டி காத்தருள வேண்டுமாய் அன்னையோடு இணைந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிலாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே Praise the Lord.
ஆமென். Praise the Lord.